ஆனந்தம் பரமானந்தம். இன்னைக்கு அக்னிஹோத்திரத்தை பற்றி பேச போகிறேன். அதாவது பெருமாளுக்கு நம்ம எல்லா பண்டிகையிலையும் நிறையா பண்ணி வைக்கிறோம். சூட்சம வடிவத்தில் அவர் வந்து எடுத்துப்பார் உண்மையாக நம்ம பெருமாளுக்கு கொடுக்கும்போது. ஆனால் கண்ணுக்கு நேராக நம்ம என்ன கொடுக்கணும்னா தீபம், கற்பூரம், ஊதுவத்தி, வாசனை பூக்கள் இது கொடுத்தாதான் பெருமாள் வந்து ஏற்றுக்கொள்ளுவார், அங்க அருள்பாலிப்பார். ஏன்னா கடவுளுக்கு வாசனை திரவியங்கள், வாசனை பொருட்கள் அதுதான் பிடிக்கும். அதை ஏற்றுக்கும் போது அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி வரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? பியூர் நெய் விளக்கு தினமும் ஏற்றணும். செக்கு நல்லெண்ணெய் பியூரா அந்த எண்ணெயில் தீபம் ஏற்றணும். கற்பூரம், ஊதுவத்தி, வாசனைகள், மலர்கள் மட்டும்தான் அவருக்கு செலுத்தணும். இதில் முக்கியமானது பஞ்சபூதங்களின் சக்தியான அக்னி. அக்னிஹோத்திரம் செய்யும்போது அங்கே கடவுள் சாட்சாத் சூட்சும வடிவத்தில் எழுந்திருப்பாங்க. உங்களுக்கும் எல்லா நன்மைகளையும் கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பூனால ஆறு குடும்பம் மட்டும் அந்த கேஸ் லீக் ஆகி அந்த ஊரே அழிஞ்ச போது ஆறு குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. எப்படி? அந்த ஆறு குடும்பம் குடும்பமும் காலை மாலை ரெண்டு வேளையும் அக்னிஹோத்திரம் செய்து வந்தது. பொதுவாக ரீசண்டாக நான் வந்து பரம்பரையாக ஏழு வயசுலேருந்து அக்னிஹோத்திரம் செய்த ஒருத்தரை மீட் பண்ணேன். அவருக்கு இப்பொழுது எண்பது வயசு ஆகியது. அவரிடம் இதை பற்றி கேட்டபோது அவர் சொன்னார், தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அக்னியை எழுப்பி பக்கத்தில் அவரே அடுப்பு பற்ற வைத்து மூன்று புடி அரிசி, இதுதான் சாதம் பண்ணுவாராம். சாதம் ஆன பிறகு ஒரு புடி எடுத்து அக்னியில் போட்டு தன்னுடைய அக்னிஹோத்திரத்தை முடிப்பாராம். ஒரு புடி காக்காக்கு போடுவாராம். இன்னொரு புடி மட்டும்தான் அவர் சாப்பிடுவாராம். வேற எதுவுமே அன்னைக்கு முழுவதும் சாப்பிட மாட்டாராம். அதை தொடர்ந்து அம்மா வந்து அந்த ஒரு புடி சாப்பாடும் மீதி குழம்பு காய் இதெல்லாம் போடும்போது அம்மா மட்டும்தான், அம்மா கையால் மட்டும்தான் அவர் சாப்பிடுவாராம். அம்மா இறந்த பிறகுதான் தன்னுடைய மனைவி கையால் சாப்பிடுவாராம். இதை அவர்கள் பசங்களும் தொடர்ந்து செய்கிறார்கள் என்று சொன்னபோது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் கேட்டேன், இந்த மாதிரி நீங்கள் ஏழு வயசுலேருந்து பண்ணுறீங்களே, உங்களுக்கு என்ன ஸ்பெஷலாக இருக்கீங்க? அவர் சிரித்தார். அதாவது எந்த வியாதியும் எங்களை அண்டாது, எண்பது வயசிலும் நான் எப்படி இருக்கிறேன் என்று பார். இன்னும் சொன்னால் எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப வசதியில் கம்மியாக இருந்தது. நாங்கள் அக்னிஹோத்திரத்தை செய்ய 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 எல்லா வசதியும் இறைவன் எங்களுக்கு அருளினார் என்று சொன்னபோது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நிறைய பகுத்தறிவாளர்கள் பலவற்றை பேசுகிறார்கள். ஆனால் பஞ்சபூதங் முதன்மையான அக்னி ஹோத்திரத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது இருந்தது. இது இந்த அளவுக்கு நம்ம அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டாம். சிம்பிளாக நம்ம வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தத்திலோ இல்லை கற்பூராத்திரி காமிக்கும்போது பூஜையை முடித்துவிட்டு ஒரு பித்தளை ஓமகுண்டத்தை சின்னதாக வாங்கி அதில் சில குச்சிகள், அதாவது அத்தி குச்சி, வேப்பங்குச்சி போன்ற குச்சிகளை போட்டு அதன் மேல் ஆறு ஏலக்காய், லவங்கம், பச்சைக்கற்பூரம், பச்சைக்கற்பூரம் வந்து பிள்ளையாகவே இருக்கட்டும், இவைகள்லாம் போட்டு மேலே பெரிய கற்பூரமாக வச்சு அந்த நம்ம இதுக்கு போடுற இலைகளை, பிரியாணி இலைகளை, அதுக்கு அவ்வளோ பவர் சக்தியும் உண்டு, பாசிட்டிவ் எனர்ஜியும் உண்டு. அந்த பிரியாணி இலையை துண்டு துண்டாக கட் பண்ணி நீங்கள் சித்தர் ஸ்லோகங்களோ லக்ஷ்மி ஸ்லோகங்களோ சொல்லி சொல்லி அதை போட்டுவிட்டு கடைசியாக கற்பூரத்தை போட்டு துணியால் எடுத்து கற்பூர ஆர்த்தியை கடவுளுக்கு காமிக்கும்போது அதில் இருக்கும் ஆனந்தம் எதுவுமே கிடையாது. இப்போ திருமதி லலிதா ரவி அவர்கள் ஸ்ரீபாத வல்லபர் இன்னும் எப்படி கர்மாவை நீக்கினார் என்றும் அதிலும் இந்த அக்னிஹோத்திரத்தை பற்றி சொல்ல இருக்கிறார். பார்க்கலாமா?
ஸ்ரீபாதராஜம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் ஜீவர்களின் கர்ம வினைகளை கனவின் மூலமாகவும் கற்கள் பாறைகள் மூலமாகவும் மாற்றி அமைப்பதன் மூலம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் தீர்க்கிறார் என்று திருமலதார் தாஸ் சங்கர்பட்டிடம் சொல்லி வருகிறார். அதற்கு அடுத்தபடியாக அக்னி வழிபாடு மூலமாகவும் கர்ம வினைகளை தீர்த்துவிட முடியும் என்று பகவான் சொல்வதை பானுமதி அம்மா பல நிகழ்ச்சிகள் மூலமாக நமக்கு விவரிக்கிறார். நம்முடைய முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தவரை உலகம் மிகவும் சுபிக்ஷமாக இருந்தது. இந்த நிலைகள் மாற மாற மனிதர்களுக்குள் கர்ம வினைகள் அதிகப்பட்டு சிலந்தி வலைக்குள் மாட்டிக்கொண்டு தவிக்கும் புழுவைப் போல மனிதன் மாறிப்போனான். இதையே சங்கர் பட்டிடம் திருமலதாஸ் சொல்லிக் கொண்டு வருகிறார். அக்னி மூலமாகவும் கட்டைகள் மூலமாகவும் கர்ம வினைகளை அழிப்பார் ஸ்ரீபாத வல்லபர் என்றதை கேட்ட சங்கர் பட் ஆச்சரியத்தால் ஸ்தம்பித்து போனான். மேலும் இன்னும் தெளிவாக அறிய ஆவல் கொண்டான். விரைவில் பகவான் மூலமாக நீ அறிந்து கொள்வாய் குழந்தாய் என்று சொல்லவும் அந்த நாளுக்காக காத்திருக்கிறான் சங்கர் பட். ஒரு நாள் பகவான் ஸ்ரீபாதர் சங்கர் பட்டை அழைத்து அக்னி வழிபாட்டை பற்றி சொல்லலானார். நாம் அனைவரும் அடுப்பை பற்ற வைத்து உணவை சமைப்பதே அக்னி வழிபாடுதான். இதற்கு அக்னி வித்யா என்பதாகும். அப்போது பகவானை பார்த்து, ஸ்ரீ மகாகுருவே, இந்த அடுப்பு நான் ஏற்ற ஏற்ற ஏற்றப் போகும் இந்த அடுப்பு என் காலத்திற்கு பின்பும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என பிரார்த்திக்க, குழந்தாய், உன் அடுப்பில் இருக்கும் அக்னி என் யோகாக்னியே காரணம்.
தனிப்பட்ட சக்தி இல்லை. இந்த அக்னிஹோத்திரம் மூலமாக செய்யப்படும் உணவு பிரசாதமாக மாறுகிறது. அதுவே கர்ம வினைகளையும் அழிக்கிறது என்ற பகவானை பக்தியோடு பார்த்து கொண்டிருந்த சங்கர் பட்டை பார்த்து மகிழ்ந்த பகவான் மேலும் சொல்கிறார், தானே அனைத்து உயிர்களிடமும் உள்ளே தீயாக இருந்து அனைத்தையும் ஆகூதியாக ஏற்று புனிதப்படுத்தி எல்லா வினைகளையும் எரித்து அழிப்பவனும் தானே என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ஒரு புதுமண தம்பதியர் ஸ்ரீபாத வல்லபரை தரிசனம் செய்ய வந்தனர். பின்வந்த நாட்களில் நடந்த நிகழ்ச்சிகளை பார்த்த சங்கர் பட் மனதிற்குள் பகவான் சொன்னவற்றை யோசித்து பார்த்து, அடடா, எப்பேற்பட்ட நிலைகள் இவை! இதுவரை பஞ்சபூதங்களுக்கான பஞ்சக்கிரியைகளைப் பற்றி நான் அறிந்ததே இல்லை. பகவான் ஸ்ரீபாத வல்லபரின் திருவிளையாடல் மூலமாக எப்படி அனைத்தும் நடக்கின்றன என்பதையும் நிச்சயம் என்னால் அறிந்து கொள்ள முடியவே முடியாது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டு நடக்கும் நிகழ்ச்சிகளை ஆச்சரியத்துடனும் பக்தி பரவசத்துடனும் பார்த்து கொண்டிருந்தான். நடந்த நிகழ்ச்சிகள் அவனுக்கு மிகவும் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய அளவிலே இருந்தது. இவை நாளை வரும். நன்றி அன்பர்களே, வணக்கம்.